முன்னத்தி ஏரிகளை மறுப்பதா? எடப்பாடிக்கு எதிராக கலக குரல் எழுப்பிய செங்கோட்டையன். மரியாதையே இல்லை, ஆவேசத்தில் வெடித்த கோகுல இந்திரா. அதிமுகவில் மீண்டும் தொடங்கிய சலசலப்பு பின்னணியில் பாஜகவின் மாய்ஜாலமா? பாஜகவுக்கு பணிவார எடப்பாடி பழனிசாமி. இந்த செய்திகள் குறித்து இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மறக்காம therumunai arasiyal சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொது செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு, ஏன் அதுக்கு முன்னாடியே கூவத்தூர்ல நடத்தப்பட்ட கூத்துகளுக்கு பிறகு தமிழ்நாட்டு முதலமைச்சராக அவர் ஆனதுல இருந்தே பாத்தீங்கன்னாக்கா அதிமுக வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட பின்னடைவுகளையும் சரிவுகளையும் சந்திச்சுட்டே தான் இருக்குது. ஒரு பக்கம் ஓபிஎஸ், இன்னொரு பக்கம் சசிகலா, அதுக்கு அடுத்த பக்கம் டிடிவி தினகரன் சொல்லிட்டு தொடர்ந்து இப்படி ஒவ்வொருத்தராலையும் பாத்தீங்கன்னாக்கா அதிமுக பிளவுபட்டு போய் பலவீனப்பட்டு இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சின்னமும் அந்த கட்சியோட பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படின்ற பதவி கிடைச்சதுக்கு அப்புறமேட்டு இதுக்கப்புறமேட்டு அதிமுக பலப்படும் அப்படின்னு எல்லாம் நினைச்சிட்டு இருந்தாலும் தொடர்ந்து அதிமுக பலவீனப்பட்டேதான் கிடக்குது அப்படின்றத இங்க கலை யதார்த்தமா இருக்குது. இப்படிப்பட்ட சூழல்ல தான் சமீபத்துல அத்திக்கடவு அவிநாசி கூட்டு குடிநீர் திட்டம் நிறைவேற்றுறது தொடர்பா வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. அந்த பாராட்டு விழாவை விவசாய அமைப்புகள் தான் செய்தது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தரப்புல வந்து சொல்லப்படுது. எது எப்படின்னாலும் சரி, அந்த பாராட்டு விழாவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பிளக்ஸுகள், போஸ்டர்கள், அழைப்பிதழ்கள் அடிக்கப்பட்டு இருக்கும் போது கட்சியினோட முன்னத்தியர்களான எம்ஜிஆர் அவர்களுடைய போட்டோவும் ஜெயலலிதா அவர்களுடைய போட்டோவும் புறக்கணிக்கப்பட்டிருக்குது. அது வந்துட்டு அவர்களுடைய படங்கள் வந்துட்டு அங்க வைக்கப்படலை அப்படின்றதையும் கூடவே வந்து பாத்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கே முழுக்க முழுக்க இந்த திட்டத்துக்கு காரணம் என்பது போல, ஏன்னாக்கா எல்லாத்தையும் வெளிப்படுத்த 1957 அப்போது வந்துட்டு அவிநாசி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஐயா மாரப்பன் அவர்கள் தான் இந்த திட்டத்தை வந்துட்டு முதல் முதல்ல வைத்தாங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த அவிநாசி அத்திக்கடவு கூட்டுக்குடிநீர் திட்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய பொருள் செலவுல வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இப்பொழுது நடக்குமா அப்பொழுது நடக்குமான்னு சொல்லிட்டு கடந்த முறை தான் நிறைவேற்றப்பட்டது. 85% வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு எந்தவித மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா இந்த திட்டத்துக்கு வந்துட்டு ஜெயலலிதா அவர்கள் ரொம்ப மும்மரமாக ரொம்ப ஆர்வம் காட்டி இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தி செயல்படுத்தி ஆகணும்னு சொல்லிட்டு தீவிரமா இருந்தாங்க. அப்படிப்பட்டவருடைய படத்தை வந்துட்டு புறக்கணிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை தெரிவிச்சதோட இல்லாம அந்த கூட்டத்தையும் புறக்கணிச்சாங்க. தங்களுக்கு முன்னால் இருந்த தலைவர்களை புறக்கணிப்பது என்பது அதிமுகவில் இன்று நேற்றல்ல, அது எப்பொழுதுமே நடந்து கொண்டே இருக்கிற விஷயம்தான். சசிகலாவின் குடும்பம் வந்துட்டு போயஸ் கார்டன் இருந்து விரட்டி அடிக்கப்பட்ட காலத்துல சசிகலா அவர்களுடைய கணவர் நடராஜன் அவர்கள் நக்கீரனுக்கோ ஜூனியர் விகடனுக்கோ கொடுத்த நேர்காணல் நினைக்கிறேன். அந்த வார இதழுக்கு கொடுத்த பேட்டியில ஜெயலலிதா அவர்கள் முன்னாடி எம்ஜிஆர் அவர்களுடைய பேரை சொன்னாலே அவர்களுக்கு வந்து பிடிக்காது. ஜெயலலிதா அம்மையார் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கட்சியினுடைய தினசரி பத்திரிகை இருக்கு இல்லைங்களா, அந்த தினசரி பத்திரிகைக்கு டாக்டர் நமது எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு சொன்ன போது கூட இந்த பேரை வைத்தாக வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பினதாக நாம சொல்லல, அந்த வார இதழ்கள் ஏதோ ஒன்றுக்கு கொடுக்கப்பட்ட பேட்டியில திரு நடராஜன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கட்சிக்கு உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தவர்களை ஏற்கனவே அந்த கட்சியினுடைய பேர்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. அண்ணா அவர்களுடைய கொள்கைகளையும் லட்சியங்களையும் அண்ணா திமுக மறந்துடுச்சு எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்துக்கு பிறகு. ஜெயலலிதா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எம்ஜிஆர் அவர்களையே புறக்கணிக்கிற வேலையை வந்து பண்ணாங்க. பல காலகட்டங்கள்லையும் ஜெயலலிதா அவருடைய படங்கள் தான் பெருசா படுத்தப்பட்டது. எம்ஜிஆர் படங்கள் யாரும் 2011 காலகட்டங்கள்ல அந்த படங்கள் வந்துட்டு எம்ஜிஆருடைய படங்கள் இல்லாம இருந்தது. அப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வைக்கப்பட்ட விமர்சனங்களின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டும் எம்ஜிஆருடைய படங்கள் வைக்கப்பட வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டு அதிமுக வந்துட்டு தள்ளப்பட்டது ஜெயலலிதா. ஏன்னா அது வந்துட்டு மிகப்பெரிய விமர்சனம் ஆகுது, அதிமுக எம்ஜிஆரை மறைக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் எழுந்ததன் பின்னணியில அதுக்கு அப்புறமேட்டு இது மிகப்பெரிய கட்சியில வந்து பின்னடைவு கொடுக்கும்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சில அட்வைசர், அதாவது வந்துட்டு அவர் நம்புகின்ற சில அட்வைசர்ஸ் இருப்பாங்க, அவங்க அவர்கள் சொன்னதுக்கு அப்புறமேட்டு எம்ஜிஆர் படத்தை வந்து இடம்பெற செய்தாங்க. அதே போலதான் ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு சசிகலா அவர்கள் தன்னை வந்துட்டு ஜெயலலிதாவின் பிம்பமாக காட்டுறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணாங்க, அதுவும் நடக்கல. கூவத்தூர்ல கூட்டத்தை போட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு முதலமைச்சர் ஆக்கினதுக்கு அப்புறமேட்டு எடப்பாடி பழனிசாமி தான் ஒரு மிக சிறந்த அதிரடிப்படை அமாவாசைன்றதை, நான் தான் நிஜத்தில் அதிரடிப்படை அமாவாசைன்றதை மிக நுட்பமாகவே செஞ்சாரு. தன்னை முதலமைச்சர் ஆக்கின சசிகலாவை தூக்கி குப்பையில போட்டாரு. அதுக்கு காரணமாக இருந்த டிடி தினகரனை கட்சியை விட்டு ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் முதல் கட்டத்து இடைத்தேர்தல் அறிவிப்பு வந்த உடனே அதையே காரணம் காட்டி கொஞ்சம் கொஞ்சமா அவர் வெளியே அனுப்பி விட்டுட்டு கட்சியை வந்துட்டு ஓபிஎஸோட சேர்ந்து மீண்டும் வந்துட்டு இதை பண்ணி ஆட்சி தக்க வச்சுக்கிட்டாரு. ஆட்சி முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஓபிஎஸ் அவர்களை தனிமரமாக்கப்பட்ட ஓபிஎஸ் அவர்களை அரசியல் நடைபெணமாக அரசியல் அனாதையாக்கப்பட்டு இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓபிஎஸ் பாஜகவினுடைய தொங்கு சதையா மாறி நிற்கிறாரு. அப்படிப்பட்ட இந்த இதுல தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி தன்னை ஒரு அமாவாசையை நியமித்து எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருக்கிறாரு. அப்படின்குள்ள இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னாக்கா செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இப்படி ஒரு கலக குரலை வந்துட்டு எழுப்பியிருக்காங்க. இன்னொரு பக்கம் முன்னாள் அமைச்சர் திருமதி கோகுல இந்திரா அவர்களும் அதிமுகவில் வந்துட்டு மூத்த நிர்வாகிகளுக்கு வந்துட்டு எந்த ஒரு மரியாதையும் இல்லை, கொஞ்சம் கூட வந்துட்டு மதிப்பே இல்லாம எங்களை வந்து நடத்துறீங்க, போஸ்டர்ல கூட எங்களுடைய பேரு வந்துட்டு ஏன் போட மாட்டேன்றீங்க, எங்களுக்கு சீட்டு கொடுக்கறதும் கொடுக்காதும் எடப்பாடி தான் முடிவு பண்ணணும், அதுல எந்த ஒரு அவங்க அந்த இடத்த சரண்டே ஆயிட்டாங்க கோகுல இந்திரா. ஆனாலும் எங்களுடைய பகுதிகளில் நடக்கக்கூடிய இடத்துல ஏன் வந்துட்டு பகுதி செயலாளர் வட்ட செயலாளர் எங்களுடைய போட்டோவை கூட போட மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதே போல செங்கோட்டையன் அவர்கள் ஏன் வந்துட்டு ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய படத்தை வந்துட்டு வைக்கலன்னு சொல்லிட்டு இது பண்ணி ஒரு மிகப்பெரிய, அதுக்காக ஜெயக்குமார் அவர்கள் வந்து சொன்னாங்க, இது வந்து அதிமுக ஏற்பாடு பண்ண நிகழ்ச்சி இல்லை. ஏங்க நீங்க அதிமுக ஏற்பாடு பண்ணாத நிகழ்ச்சிகள் பல இடங்களையுமே கட்டாயப்படுத்தி உங்களுக்கு அழைத்த எல்லா இடத்துலையும் எந்த அளவுக்கு வந்து போட்டோக்களை வந்து இடம்பெற வைப்பீங்கன்னு தெரியும். ஏன் நீங்க சொன்னீங்கன்னாக்கா அவங்க வந்து வைக்காம இருக்க போறாங்களா? இல்ல வந்துட்டு அந்த அவிநாசி அத்திக்கடவு திட்டத்துக்கு யாரெல்லாம் செயல்பட்டாங்க அவங்க எல்லாத்துடைய போட்டோ வைங்கன்னு சொல்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன வாய் கூசுதா அப்படின்னு தான் கேள்வி எழுப்பப்படுது. இதுல செங்கோட்டையன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி இருக்கனா அவருக்கு அந்த அளவுக்கு துணிச்சல் இல்லை அப்படின்றத பார்க்க முடியுது. ஆனாலும் செங்கோட்டையன் அவர்கள் திடீர்னு என்ன இப்படி போர்க்கொடி வந்துட்டு எடப்பாடி பழனிசாமிக்காக எதிராக இந்த கழக குரல் எழுப்புறாங்கனாக்கா அதுக்கு முக்கியமான காரணம் பாஜக மீண்டும் எடப்பாடி பழனிசாமியை தங்கள் கூட்டணிக்குள்ள இழுப்புக்க வைக்கிறதுக்கான வேறு விதம். ஏன்னா இந்த எடப்பாடி பழனிசாமியோட அரசியலுக்கு வந்து தண்ணி ஊத்தி வளர்த்தவர் யாருனாக்கா செங்கோட்டையன் தான். இந்த செங்கோட்டையன் அவர்கள் அமைச்சர் இருக்கும் போதே இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறவினர் ஒருவர் கொல்லப்பட்ட கொலை வழக்கில் இந்த எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு காப்பாத்தி விட்டதும் இதே செங்கோட்டையன் தான். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே தெரியும், கூவத்தூர்ல வந்துட்டு செங்கோட்டையன் அவர்கள் தான் வந்துட்டு முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படி. ஏன்னா அது வரைக்கும் இந்த எடப்பாடி பழனிசாமின்ற பேரு சேலம் மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கே தெரியாதுங்க. சேலத்துல இருக்க பல பேர்த்துக்குமே கூவத்தூர் கூத்து நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி யாருன்றது சேலத்து மாவட்டத்துல இருக்க 90% பேர்த்துக்கு தெரியாது. எடப்பாடியிலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10-50 பேர்த்துக்கு தான் தெரியுமா. அந்த அளவுக்கு தான் அந்த நபருடைய கெப்பாசிட்டி இருந்தது. சேலம் மாவட்டனாலே அதிமுக செங்கோட்டையன், அண்ணன் செல்வ, இப்ப திமுக இருக்கக்கூடிய அண்ணன் செல்வ கணபதி, இவர்களுடைய 2 பேர் தான் அதிமுக அடிக்கடி அடிபட்டு இருக்கும். அப்ப அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருந்தவங்க அண்ணன் TM Selva Ganapathi திமுக கொண்டாரு. ஆனா செங்கோட்டையன் அவர்கள் வந்து தொடர்ந்து அதிமுக இருக்காரு. அவருக்கு தான் இந்த முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருந்த சூழல்ல தான் அவருக்கோ இல்லை ஓ பன்னீர்செல்வம் ஜெயலலிதா அவர்கள் முதல் முறையாக சொத்து குவிப்பு வழக்கில் குற்றவாளி டான்சி நிலபேர ஊழல் வழக்குன்னு நினைக்கிறேன். அந்த வழக்கில் அவர்கள் ஒரு பதவி இழக்கும் போது கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா செங்கோட்டையன் அவர்கள் தான் முதலமைச்சர் ஆக்கப்படும் போது டிடிவி தினகரன் மற்றும் சசிகலா அவர்களுடைய ஆதரவோடு அவர்களுடைய சமூகத்தை சேர்ந்த ஓபிஎஸ் அவர்களுக்கு அந்த பதவி வந்து மாற்றப்பட்டது. அப்பொழுதே பார்த்தீங்கன்னாக்கா செங்கோட்டையன் அவர்கள் பெரிய போர்க்கொடி எதுவும் எழுப்பல. கூவத்தூர்லயும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பேரங்கள் இருக்கு பண்ணும்போது கிட்டத்தட்ட அந்த சூட்கேஸ் கொடுக்கிற விவகாரத்துல எடப்பாடி பழனிசாமி முந்திட்டாரு. அவ்வளவுதான் மேட்ரு. சூட்கேஸ் கொடுத்து கரெக்ட் பண்ணிட்டாரு. அதனாலதான் அவருக்கு முதலமைச்சர் பதவியே கிடைச்சது. அப்பவும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு யாருக்கும் எந்த ஒரு பெரிய எதிர்ப்பும் தெரிவிக்கல. செங்கோட்டையன் அவர்கள் கொஞ்சம் சைலண்டாவே எல்லா வேலையும் பண்ணிட்டு போகணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர் தான். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏதோ ஒரு பதவி கொடுத்தா போதும் அப்படின்னு நினைச்சதா அந்த பள்ளிக்கல்வித்துறை அவர் வச்சுக்கிட்டு இருந்தாரு. அதில் அமைச்சராக இருந்துகிட்டு தப்பிச்சிட்டு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல. இப்படிப்பட்ட சூழலை தான் இன்னைக்கு வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு ஜெயலலிதா அவர்கள் படத்தை வந்துட்டு போடாததெல்லாம் காரணம் காட்டி இப்பொழுது இந்த கலகக்குரல் எழுப்பதற்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமியை மீண்டும் பாஜக கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு. ஏன்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா மீண்டும் ரெட்டலை சின்ன வழக்கு வந்துட்டு சூடு பிடிக்கிறது, இன்னொரு பக்கம் இந்த அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வழக்கு, இது எல்லாமே மீண்டும் சூடு பிடிக்கிறது. இது எல்லாமே எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கப்படுகின்ற அழுத்தம் அப்படின்னு சில பேர் சொன்னாலும், எடப்பாடி பழனிசாமி பாஜக பணிய மாட்டார் அப்படின்னு சொன்னாலும், என்னை பொறுத்த வரைக்குமே நானே ஓப்பனாக சொல்றேன், பாஜக அதிமுக கூட்டணி வந்துட்டு அமையுமா அப்படின்னு கேட்டால் 99% வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதுல ஏன் அப்படின்னாக்கா மிக நுட்பமாவே தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னாக்கா, பாஜகவோட அதிமுக கூட்டணி வச்சாக்கா கண்டிப்பாக தங்களுக்கு மிகப்பெரிய தோல்வி வந்துட்டு ரெண்டு கட்சியுமே சந்திக்கும். அதனால நம்ம வெளியில அடிச்சுக்கிறமா அடிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள வந்துட்டு ஒன்னா இருந்து எல்லா வேலையும் செய்யலாம் அப்படின்ற போக்கில் தான் பண்றாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே இதுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய செயலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா கூட்டணிக்கு வர வைக்கிறது சில பாஜக தலைவர்கள், குறிப்பாக அமித்ஷா அவர்களுடைய முயற்சி அப்படின்னு எடுத்துக்கொள்வார். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்துட்டு திமுக பக்கம் தாவ போகிறாரு அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் அடிபட்டு இருக்குது. எது எப்படின்னாலும் சரி, அதிமுக பாஜக கூட்டணி உருவாகுமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வி, சந்தேகம்தான். அப்படி உருவானாக்கா அது கூட்டணிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அடி வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து கொடுப்பாங்க அப்படின்றதுனால அந்த மாதிரியான ஒரு தற்கொலை முயற்சி மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பண்ண மாட்டாரு. அந்த முட்டாள்தனமான வேலையை அன்புமணி பண்ணுவாரே தவிர எடப்பாடி பழனிசாமி பண்ண மாட்டாருன்னு நம்பலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னாக்கா பிஜேபி அதிமுக இருக்கக்கூடிய மாஜிக்களுடைய சொத்து குவிப்பு வழக்குகளுடைய கோப்புகள் அமித்ஷாவுடைய டேபிளுடைய லெஃப்ட் ஹேண்ட்ல இருந்துகிட்டு தான் இருக்குது. அதை எந்த நேரம் வேணாலும் அவர் எடுத்து பார்த்து இது பண்ணி செக் வைக்கிறதுக்கான வேலைகளும் நடக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.